அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, நம் அனைவருக்கும் இறுதியாக ஒரு ஆசை இருக்கும். எப்படியாவது புனித மக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று. வசதி படைத்தவர்கள் இலகுவாக சென்று விடுவார்கள். ஆனால் வசதி இல்லாதவர்கள் செல்வதற்கு சில காலதாமதம் ஏற்படும். அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று அண்மையில் புனித ஹஜ்ஜிலே நடைபெற்றிருக்கிறது. அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த நூத்தி பதினேழு வயதுடைய இந்த பாட்டி அண்மையில் ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார். நூத்தி பதினேழு வயது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. தள்ளாடுகிற வயதில் எவ்வளவு ஆரோக்கியமாக இந்த ஹஜ்ஜிக்கு இவர் வந்திருக்கிறார். புனித மக்காவுக்கு ஹஜ் கடமைக்காக வந்தவர்கள் அனைவருமே இந்த பாட்டியினுடைய ஆரோக்கியத்தை பார்த்து வியந்த வண்ணமே இருக்கிறார்கள். அல்ஜீரியாவைச் சேர்ந்த இந்த பாட்டி சொன்ன விடயம் என்னவென்றால், எண்பது வருட காலமாக புனித மக்காவுக்கு செல்ல வேண்டும், காபாவை தரிசிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வாழ்நாள் கனவாக இருந்ததா. அந்த அழகான தருணம் இந்த ஆண்டு நடைபெற்றிருக்கிறது என்று அந்த பாட்டி மகிழ்ச்சியாக கூறியிருக்கிறார். புனித மக்காவுக்கு வந்தவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இந்த வீடியோவை பார்த்த அனைவருமே இந்த பாட்டிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் வருகிறார்.